சிங்கப்பூர் Malaysia ல இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்? அங்க இருக்க நிலைமை எப்படி இருக்கும் சார்?
பர்டிகுலராக சிங்கப்பூர் Malaysia. இந்த சிங்கப்பூர் Malaysia வில் வந்து ஆல்ரெடி அது ஒரு இந்தியன்ஸ் நிறைய பேர் ஏற்கனவே இருக்காங்க. ஏற்கனவே பிறந்து வளர்ந்து நிறைய ஒரு ஜென்ரேஷனே உருவான கண்ட்ரி அது. இன்றைக்கி நேரத்தில் நீங்கள் Malaysia எடுத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வழிகள் பண்ணுது. ஸோ 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து அந்த கண்ட்ரியை வின் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலாய் என்றவருக்கு கொடுத்துட்டு வந்தார். ஸோ அதனால் அந்த காலத்துலேருந்தே தமிழ் மலாய் இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. அதனால் அது மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் அரசியல் சூழ்நிலைகள், அரசியல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது Malaysia வில் கண்டிப்பாக ஒரு பெரிய புரட்சிகள் வந்து அதுவும் இந்த ஜூன் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா சில அரசியல் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஏற்பட சொல்ல ஒன்று அவங்களுக்கு டெவலப்மெண்ட் தான் வரும். ஸோ ஒன்று நம்ம இந்தியன்ஸ்க்கு, அது இல்லாமல் ஒன்று நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு இன்னும் பெரிய டெவலப்மெண்ட் வரும். அந்த கண்ட்ரியில் நம்ம தமிழ் ஆளுங்களுக்கோ இல்லை மற்ற ஆளுங்களுக்குமே மற்ற இதுக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இருப்பாது. சிங்கப்பூர் எப்பவுமே பிரச்சனை கிடையாது. சிங்கப்பூரில் வந்து நீங்கள் பணத்தில் பார்த்தீங்கன்னா தமிழோட வார்த்தைகள் இருக்கும். ஸோ இன்றைக்கி வரைக்கும் அவங்க அந்த வழிமுறையாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய பிரசிடெண்ட் வந்து தமிழ் ரூலராக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு வம்சாவளியாக தான் எடுத்துன்னு வராங்க. அதனால் எப்பவுமே அந்த கம்பைன் சைனீஸ் இந்தியன்ஸ், அதே மாதிரி சைனீஸ் மலாய், அதே மாதிரி இந்தியன்ஸ் மலாய், இவங்க எல்லாமே ஒரு ஒற்றுமையான வழிபாதையில் இருக்காங்க. இந்த ஒற்றுமையான வழிபாதை எனக்குமே மாறாது. ஸோ இது தமிழ்நாட்டில் Thailand, Indonesia, India, Sri Lanka, Mauritius இந்த மாதிரி கண்ட்ரி எல்லாமே சவுத் ஏஷியாவுக்கு உட்பட்டது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கோ இதில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ்க்கோ யாருக்கும் ப்ராப்ளங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இங்கே வந்து நம்ம ப்ராப்பரான ஒரு வழியில் போகிறோம், ப்ராப்பரான ஒரு வழியில் வரோம். ஏன்னா இது கொஞ்ச நேரத்தில், ஆனால் அமெரிக்காவில் ஒரு ப்ராப்பரான வழி கிடைக்காதனால இவங்க எல்லாமே ராங்கான ரூட்டில் போய் அதுக்கு போயிருக்காங்க. அதனால தான் அந்த பிரச்சனை. இந்தியன்ஸ்க்கு ஒரு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் பர்டிகுலராக Malaysia வில் சில மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒரு புது பிரதமர் வரலாம். அந்த புது பிரதமர்னால பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.